இந்த அஞ்சலி கார்த்திக்கும் பைரவி ரெண்டு பேரோட சப்போர்ட்ல தான் இந்த வீட்டில் இருந்துகிட்டு இருந்தா. இப்போ அவங்களோட சப்போர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு பக்கம் பைரவி இருந்துட்டு என்னோட மகன் கௌதமியை நீ கொல்ல பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு தயாராயிட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம கார்த்திக்கும் என் அண்ணனை எப்போ கொல்ல நினைச்சியோ நீ அப்போவே இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துகிட்டு அஞ்சலியை பார்த்த விஷயத்த பைரவி கிட்ட டைரக்டா சொல்லிடுறாங்க. இந்த அஞ்சலி நினைச்சிட்டு இருக்கா நம்ம கௌதமும் இலக்கியாவும் அவளை வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா வாட்ச் பண்ணி அஞ்சலி எதுக்காக அந்த ரவுடியோட வண்டியில போறா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நேரா பைரவி கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா பைரவி பயங்கர கோவப்பட்டு அஞ்சலி அடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. அவ பிரெக்னண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்காம உண்மையா சொல்லு, நீ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த ரவுடியோட வண்டியில வந்த, அப்போ இலக்கியா சொல்றது பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஆமா இலக்கியா சொல்றது நான் பொய் தான், நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியவே போல, நான் இங்கேயே தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நீ இந்த வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்டயே பொய் சொல்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு இப்போ பய இவங்க அதாவது அஞ்சலி கிட்ட போயிட்டு என் அண்ணனையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, நீ ஏற்கனவே பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இந்த வீட்டை விட்டு நான் முதல்ல விரட்டி இருக்கணும், ஆனால் ஏதோ போனால் போகுது தெரியாமல் தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இப்போ எல்லாமே தலைகீழ வந்து பண்ணிட்டு இருக்கியா, நீ என்னோட அண்ணனையே வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்க்குறியா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது பைரவி இருந்துட்டு கார்த்திக் இப்போ நீ சொல்லு, அஞ்சலி உனக்கு வேணுமா வேணாவா, உன் அண்ணனை எப்போ கொலை பண்ண பா பார்த்தாலோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு வந்து வேற கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டேன், இந்த அஞ்சலியால் எதுவுமே பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இலக்கியா அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் அதுவே முடியாமல் போயிடுச்சு, இதுக்கப்புறம் அவள் இருக்கணும் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது, இந்த வீட்டை விட்டு அவள் முதல்ல போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக்கும் வந்து சொல்கிறாங்க, ப அத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அதே மாதிரி இங்கே நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மரம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லவதான்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன், அவள் இதுக்கு முன்னாடி அண்ணி மேலே இருக்கிற அந்த பகையினால அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அப்போல்லாம் எதுவுமே தெரியல. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னோட உண்மையான அண்ணன் இல்லை, அவர் வந்து தத்து புள்ளதான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சோ அப்போவே என்னோட மனசை மாற்றிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது நான் விரட்டினா அது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் வேற மாதிரி பேசும், நீங்களே விரட்டிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம பைரவியோட கையாலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கூட்டிட்டு வந்ததே அவங்க தானே, அவங்க கையாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ள வச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு அஞ்சலியை திருத்தலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஆனால் அது முடியாத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வேணாம், த அவள் போகிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே விட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் இப்போ சந்தோஷம் தான். ஏன்னா இத்தனை நாளாக அவங்க அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டி வதக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கௌதம் விஷயத்துலையும் கௌதமை கொல்ல பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெரிஞ்சதுனால இப்போ இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு உதவி பண்ணுறது கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.